Hi friends, welcome to Yashikar. Mahanadi சீரியலை பற்றி நிறைய பேருக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ப்ரமோ பார்த்தீங்களாக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே என்ன ஒரு டவுட் அப்படின்னா, ப்ரமோ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுதே, என்னடா இது இவ்வளோ சீக்கிரம் வெளியில் உண்மை தெரிகிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரோட கேள்வி இருந்துச்சு. ஒரு பொண்ணு வந்து எப்பயும் போல் அவங்க விஜய் வந்து கெஸ்ட் ரோல் கெஸ்ட் ரோல்னு சொல்லி, ஏங்க ஒரு கெஸ்ட் ரோலை ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுருப்பாங்க, கிட்டத்தட்ட மாத கணக்குலேயே ஒரு கெஸ்ட் ரோலை வச்சு சீரியல் எடுத்துகிட்டு இருப்பாங்க, காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. கமெண்ட் பண்ணுறவங்களும் என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல அவங்கள பற்றி. அவர் வந்து ரீசெண்டாக அவருடைய யூடியூப்பில் வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார் இன்டர்வியூவில் கூட, நம்ம சுவாமி கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா, இந்த கேரக்டர் ஏன் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா, அந்த கேரக்டரை பற்றி நம்ம பிரவீன் சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண விதம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. அதுலேயே வந்து அவரை ரொம்ப பிடிச்சி போய் அந்த கேரக்டரை ரொம்ப பிடிச்சி போய் நான் நடிக்க ஒத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ நான் காதலில் தான் அவரை போடுறதா இருந்துச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த கேரக்டர் அவரை அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆகி அவர் வந்து ஒத்துக்கிட்டு இந்த சீரியலை வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது கெஸ்ட் ரோல் அப்படின்னு சொல்லி இன்னமும் கமெண்ட் பண்ணிக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, சீரியலோட ப்ரமோவுக்கு வருவோம். ப்ரமோ வந்து பார்த்துருப்பீங்க எல்லாருமே. நம்ம நிவின் கிட்ட வந்து விஜய் வந்து உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு, அவங்களோட கான்ட்ராக்ட் மேரேஜ் அப்படிங்கிற விஷயத்த. மூவ் ஆன் ஆகுது, இன்னும் பத்து மாதம் இருக்குது அப்படின்னாலும் அதுக்குள்ளே அவர் உண்மையை சொல்கிறதுக்கு வேண்டாமே, இன்னும் கொஞ்ச நாள் காவேரி அண்ட் விஜய் இவங்களோட லைஃப்பை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக அழகாக காமிச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் இருந்தாலும் இங்கே நிவினுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம் என்னென்னா, அவர் வந்து இனிமே காவேரி கிட்ட மூவ் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பார்த்து மூவ் ஆகுறதுன்னு மீன்ஸ் எப்பயும் போல் காவேரிகிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பார்த்து விஜய்க்கு வந்து கோவம் வர்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் காவேரியே அந்த அளவுக்கு விட மாட்டாங்க அப்படின்னும் தோணுது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் காவேரி அவ்வளோ தூரம் வார்ன் பண்ணியும் இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, நீங்கள் விட்டு போனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் விஜய் வந்து அங்கே போய் அப்படி சொன்னது வந்து இன்னுமே கா காவேரிக்கு கூடுதலாக கோவம் வரும். கண்டிப்பாக காவேரி கிட்ட வந்து நிவின் கேட்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த விஷயம் வந்து விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருக்குள்ள கோவம் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு நிவின் கேட்டு காவேரி வந்து அவுட் பர்ஸ்ட் ஆகி மறுபடியும் கத்த தான் போகிறாங்க. அப்படி கத்தும்போது கண்டிப்பாக சொல்லுவாங்க, என் லைஃப்பில் மேரேஜ் அப்படிங்கிறது ஒன்று தான், அது உங்கள் கூட நடந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே மேரேஜ் அப்படிங்கிற விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு புரியிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்காக உங்கள் கூட தான் இருப்பேன்னு நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம், நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த தெளிவுபடுத்துவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. பாப்போம், வெயிட் பண்ணி அப்கமிங் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்காக அமையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இதுவும் ஒரு பாசிட்டிவான ட்ராக்கை நோக்கின பயணம் அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதுதான்.